இன்று மார்கழி இரண்டாம் நாள். திருப்பாவை பாசுரம் 2. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்குச் செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத் துயின்ற பரமனடி பாடி நெய் உண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இதன் பொருள், இந்த உலகத்தில் நற்குணங்களை கொண்ட மாந்தர்களே, நாமும் நம் பாவை நோன்பிற்காக கடைபிடிக்கக்கூடிய விரத முறைகளை கேட்பீராக. திருப்பாற்கடலில் யோக நித்திரை கொண்டிருக்கக்கூடிய பரந்தாமனுடைய திருவடிகளை வணங்கி போற்றி நெய் பால் ஆகியவற்றை உண்பதை தவிர்ப்போம். விடியற்காலையில் நீராடுவோம். பின் கண்களுக்கு மைதீட்டி அழகு செய்து கொள்ள மாட்டோம். கூந்தலுக்கு மலர் சூடி அழகு சேர்க்க மாட்டோம். தீய செயல்களை செய்ய மாட்டோம். தீய கோள் சொற்களை பேச மாட்டோம். தானமும் தர்மமும் இயன்றவரை செய்து பிறவி துயரிலிருந்து உய்யும் வழி அறிந்து செயல்பட்டு உயர்வோம்.